Hi friends, welcome to our YouTube channel Krishi Daddy Jinu Mommy. Hi friends, Kanda Sashti விரதம் சூரசம்ஹார விழா. இன்னைக்கு எங்க வீட்ல சாமி கும்பிடுறோம். ரொம்ப சிம்பிளா தான் கும்பிடுவோம் எப்பயுமே. சோ அதுக்காக நான் இன்னைக்கு சாமிக்கு நைவேத்தியம், முருகனுக்கு நைவேத்தியம் பண்றதுக்காக திருப்பாகம் ஸ்பெஷல் ஸ்வீட். சோ அதை நான் என் ஹஸ்பண்ட் என் குழந்தைங்களுக்கு இன்னைக்கு சாமி கும்பிடுறதுக்காக ஸ்பெஷலா நான் இன்னைக்கு பண்ண போறேன். திருப்பாகம் ஸ்வீட் நான் எப்படி பண்றேங்கிறத உங்ககிட்ட காட்ட போறேன். அதுக்கப்புறம் நாங்க எங்க வீட்ல ரொம்ப சிம்பிளா கந்த சஷ்டி விரதம்காக எப்படி சாமி கும்பிட்டோம் அதுதான் நீங்க பார்க்க போறீங்க. இது ரொம்ப கிராண்டா இருக்காது, சிம்பிள் விளாக். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
First we have to take cashews. முந்திரியை நல்லா ஃபைனாக கிரைண்ட் பண்ணிக்கணும். இந்த மாதிரி ஃபைனாக கேஷ்யூ நட்ஸை வந்து கிரைண்ட் பண்ணி மிக்ஸ் வச்சுக்கணும். ஸோ நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம் பார்க்கலாம்.
ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுங்கிறத நான் அப்படியே எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். இந்த ரெசிபிக்காக நம்ம யூஸ் பண்ற மெஷர்மெண்ட் கப்பு கடைசி வரைக்கும் எல்லா இன்கிரீடியன்ஸ்க்குமே அதே மெஷர்மெண்ட் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு பேன்ல நான் எடுத்திருக்க மெஷர்மெண்ட்ல கீ கொஞ்சம் ஹீட் பண்ணியாச்சு. அதுல டெஸ்டிங்காக கொஞ்சம் கடலை மாவு போட்டு மிக்ஸ் பண்ணிட்டு இருக்கேன். அண்ட் then இந்த ரெசிபி என்னால பண்ண முடியும் கான்ஃபிடன்ட் வந்துருச்சு. ஸோ ஃபைனலா கரெக்டான மெஷர்மெண்ட் கீ, கடலை மாவு, கிரைண்ட் பண்ண முந்திரி இது எல்லாமே போட்டு மிக்ஸ் பண்ணி கைண்ட் ஆஃப் கன்சிஸ்டன்சி கொண்டு வந்தாச்சு. அண்ட் இது கூட ஒன் கப் மில்க் ஆட் பண்ணி அதையும் மிக்ஸ் பண்ணிட்டு இருக்கேன். அப்புறம் திருப்பாகம் ஸ்வீட் கன்சிஸ்டன்சி வந்ததுக்கப்புறம் சுகர் ஆட் பண்ணி அதையும் மிக்ஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஃபைனலி அதில் ஒன் டீஸ்பூன் கீ போட்டு அதை இன்னும் மிக்ஸ் பண்ணி ஒரு கன்சிஸ்டன்சி வந்தோடனே ஃபைனல் ஸ்வீட் ரெடி. பொதுவாக இப்போ இருக்க மேக்ஸிமம் லேடிஸ் வீட்டில் குக் பண்ணும்போது வேலை செய்யும் போதெல்லாம் உங்களுக்கு பிடிச்ச சாங்ஸ் வச்சுட்டு தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ அது மாதிரி நம்ம முருகனுக்காக பண்ற இந்த ஸ்வீட் இன்னைக்கு கந்தசஷ்டி விரதம், சூரசம்ஹார விழா, முருக பெருமானுக்காக செய்யற இந்த திருப்பாகம் ஸ்வீட் திருச்செந்தூர்ல ரொம்ப ஃபேமஸ்ங்க. திருச்செந்தூர் போனாலே நம்ம திருச்செந்தூர் முருகப்பெருமானுக்கு திருப்பாகம் ஸ்வீட்டு தான் பிரசாதமாவே படைப்பாங்க. அந்த ஸ்வீட் எங்க வீட்டுல நான் இன்னைக்கு பண்றது உண்மையிலேயே காட் கிரேஸ். முருகப்பெருமான் எப்பயுமே எங்க மனசுக்குள்ள அருள் இருப்பாங்க. சோ எனக்கு எப்பயுமே முருகன் மேல ஒரு பக்தி இருக்கும். அதனால எங்க வீட்டுல இருக்க குட்டி பையனுக்கு நாங்க சஷ்டின்னு தான் பேர் வச்சிருக்கோம். எஸ் ஃப்ரெண்ட்ஸ், எங்க ஜினுவோட ஃபுல் நேம் ஜினு சஷ்டி. சோ இன்னைக்கு முருக பெருமானுக்காக இந்த ஸ்வீட் மனசார நான் செய்யும் போது திருத்தணியில் உதித்து அருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே, இப்படி வேல்மாறல் படிச்சுக்கிட்டே திருப்புகழ் கந்தசஷ்டி கவசம் பாடிக்கிட்டே இன்னைக்கு முருகப்பெருமான நினைச்சிட்டு இந்த திருப்பாகம் ஸ்வீட் நான் இன்னைக்கு செய்யறது ரொம்ப ஸ்பெஷல். ஸோ கடவுள் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குன்னு எல்லாரும் நம்பணும். ஏன்னா அது ரிலேட்டடா நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள் எப்பயுமே பாசிட்டிவா இருக்கும். அதனால எனக்கு எல்லா கடவுள் மேலையுமே எப்பயுமே நம்பிக்கை இருக்கும். அதனால கடவுள்கள்ல எனக்கு ரொம்ப ஸ்பெஷல் முருகப்பெருமானின் அருளை ரொம்ப வேகமா நம்ம அட்டாச் ஆகுறதுக்கு வேல்மாறல் படிக்கிறது. இது மாதிரி வீட்டுல ரொம்ப கிராண்டா இல்லாட்டியும் நம்ம சிம்பிளா செலிப்ரேட் பண்ண சின்ன சின்ன ஸ்பிரிச்சுவல் அக்கேஷன்ஸ் நம்மளோட தாட்ஸ் எப்பயுமே பியூரிஃபையா வச்சிருக்கோம். நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லையா, எண்ணம் போல் வாழ்க்கை. ஸோ நம்மளோட தாட்ஸ் இந்த மாதிரி பியூரிஃபையா இருக்கணும் வச்சுக்கணும்னா நம்ம இந்த மாதிரி வீட்டில் ஸ்பிரிச்சுவல் அக்கேஷன்ஸ்ல கண்டிப்பா என்கேஜா இருந்தா மட்டும்தான் முடியும். அண்ட் இம்பார்ட்டன்ட் திங், நம்மளை சுத்தி எப்பயுமே பாசிட்டிவ் வைப்ரேஷன் தான் இருக்கணும். That's a motive. And நம்மளை பார்த்து வர்ற அடுத்த ஜென்ரேஷனுக்கு நம்ம ஏதாச்சும் ஒரு குட் திங் சொல்லி கொடுத்தே ஆகணும் அப்படின்ற கம்பல்சரி டெசிஷன்ல நம்ம இருக்கோம்.
டாடி ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, வா சாமி கும்பிடு. போ.
நேராக நிற்கணும், இங்கே வா, ஒழுங்கா வைக்கல.
இங்க மம்மி பாருங்க. ஆ, அப்படியே போய் சாமியை கும்பிடு.
சிஷ்டருக்குதவும் செங்கதிர்வேலோ பாதமிரண்டில் பன்மணி சதங்கை கீதம் பாட கிங்கினியாட மைய நடராஜையில் மயில் வாகன வர வர வேலாயுதனார் வருக.
வருக வருக.
எப்படி இருக்கு?
டேஸ்ட்டாக இருக்குது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இந்த மாதிரி ஸ்வீட் நான் சாப்பிட்டதே இல்லை. ரொம்ப ஸ்வீட்டாக இருக்குது, நைஸாக இருக்குது.
கிறிஸ்டி இன்னொரு வாட்டி சொல்லு.
மம்மி, எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு. நீங்க வேணா நாளைக்கு இன்னொரு வாட்டி பண்ணுங்க.
ஆஹா, இந்த வார்த்தைக்காக தானே நான் காத்துக்கிட்டு இருக்கேன். இன்னும் எப்படிமா இருக்கு?
ஐயோ, பீட்சா
ஸ்வீட்டா இருக்கா?
ஐயா.
முருகையா சொல்லு.
முருகையா முருகையா.
வந்தனை சொல்லுங்கள்.
சஷ்டியை நோக்க சரவண பவன சிஷ்டம் உதவும் செங்கவின் தெய்வம் வாத.
நாங்க கந்த சஷ்டி இப்படிதான் சாமி கும்பிட்டோம். ஸோ இந்த விளாக் உங்களுக்கு பிடிச்சிருக்கோம் நம்புறோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் விளாக்ல பார்க்கலாம். பாய்.